அக்கா, நான் இன்னும் எவ்வளவு தான் சம்பாதிக்கிறது? கொஞ்சமாச்சும் பணத்தை மிச்சப்படுத்தலாம்னு பார்த்தா நீ மாசம் மாசம் புது புது பொருளா வாங்கிட்டு இருக்க. இப்ப எதுக்கு உனக்கு தேவையில்லாத இந்த ஹெட்செட்டு?
டேய் இல்லடா, இது நான்.
நிறுத்துக்கா. உனக்கு கொஞ்சமாச்சும் பணத்தோட அருமை தெரிஞ்சிருந்தா நீ இப்பெல்லாம் பண்ணிருப்பியா?
டேய், இனிமே உன் சம்பள பணத்துல இருந்து ஒரு ரூபா கூட தொட மாட்டேன், போதுமா?
அக்கா, அப்படிலாம் இல்ல.
இனிமே உன் சம்பள பணத்துல இருந்து ஒரு ரூபா கூட தொட மாட்டேன்.
என்னடா மச்சான் ஒரு மாதிரியாகிற?
என் அக்கா தான்டா, நான் சம்பள பணத்தை சேர்த்து வை சேர்த்து வைன்னு சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாடா. இன்னைக்கு எனக்கும் அவளுக்கும் சண்டை வந்து கோவத்துல சம்பள பணத்தையே தொட மாட்டேன்னு சொல்லிட்டாடா.
சரி விடுறா, புரிஞ்சுப்பாங்க. டீ ஆயிட போது, குடி.
அக்கா, சம்பள பணம்.
உன் சம்பள பணத்தெல்லாம் நான் தொட மாட்டேன். டேய், என்னாச்சுடா கைக்கு?
அது ஒன்றும் இல்லைக்கா, வர வழியில் லைட்டாக பைக் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஒழுங்கா பார்த்து வண்டி ஓட்ட மாட்டேன், ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
நீ தான் என் மேலே கோவத்தில் இருக்கியே, எங்கேருந்து பேசுறது?
போடா.
அக்கா அக்கா நில்லுக்கா. சரி சாரிக்கா, நான் உனக்கு ஒரு கால் பண்ணிருக்கணும் தான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன்னு நல்லா கேட்டுக்கோ. நான் வர சம்பள பணத்தை சேர்த்து வை சேர்த்து வைன்னு சொன்னது சும்மா கிடையாது. தோ இப்போ இது சின்ன அடியோட போச்சு. இதுவே எனக்கு பெருசாக ஏதாவது ஒன்று ஆயிருந்தா உன்னை யார் காப்பாத்துப்பா சொல்லு? அதனால தான் வர சம்பள பணத்துல இருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணி நான் என் பேரில் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். சப்போஸ் எனக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் பணம் மூலியமா நீ சேஃபாக இருந்துக்கலாம்.
டேய், நீ சொல்ல சொல்லதான் சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ட் எனக்கு புரியுது. ஆனா உனக்கு ஒன்றாகா சரியா?
ம் சரிக்கா. பட் ஆனால் ஒரு குடும்பத்தில் ஏர்ன் பண்ணுறவங்க மேலே டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்.
ஆனா இந்த இன்சூரன்ஸ்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆச்சேடா.
ம் அதுதான் கிடையாது. Monthly six hundred to seven hundred rupees கட்டுறது மூலியமா அப் டு க்ரோசஸ் வரைக்கும் கவரேஜ் கிடைக்கும். இதில் பெரிய செலவுன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. அதனால வீட்டோட எக்ஸ்பென்சஸ்மே ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்கலாம்.
நீ என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாதுடா.
லிங்க் எங்களோட பயோல இருக்கு. நீங்க ஆன்லைன்ல இருந்து இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆல்சோ நீங்க டுவெண்ட்டி செகண்ட் செப்டம்பர் முன்னாடி உங்களோட பிளானை பை பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மந்த் மட்டும் தான் ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்த மாசத்துல இருந்து ஜிஎஸ்டி ஜீரோ ஆயிடும். Also five to eight percent premium increase ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ டிலே பண்ணாம சீக்கிரமே உங்க ஃபேமிலியை ஃபினான்ஷியலி செக்யூர் பண்ணுங்க.